இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். முதல்ல சபையை பல தடைகளை தாண்டி, முதல்ல வந்தவங்களையும் தாண்டி அடுத்து இப்போ புதுசாக வந்திருக்கிறவங்க எல்லாரையும் முதல்ல சபை சார்பாக வரவேற்று, ஏன்னா இந்த சபையை பற்றி தெரிஞ்சுக்கிடுது, அறிஞ்சிக்கிடுது, புரிஞ்சுக்கிடுது, இதோட தொடர்பு கிடைக்கிது, இதோட தகவல் கிடைக்கிது. பறைசாற்று நிலைகளில் பார்த்தாலும், அதாவது யூடியூப் வழியாக பார்த்தாலும் அதை நம்பணும். நம்பி வந்திருக்கிறவங்க எல்லாமே பூர்வ ஜென்ம தொடர்பாளர்கள் தான் இங்கே வர முடியும். ஏன்னா இது ஒரு இறை ஆட்சி பண்ணக்கூடிய இடம், இறை இயல்பில் உலாவி வருகின்ற தலம், இறை சூட்சமாக நிறைந்த இடம் இது. இறையே நேரடியாக பேசுகின்ற அற்புதமான தலம் இது. இதுக்கு ஏன் இவ்வளவு ஆற்றல் கிடைச்சிது, இவ்வளவு மகிமை, இவ்வளவு உன்னதம், உயர்வு அப்படின்னு பார்க்கையில், இது வந்து ஆதி யுகத்தில் இருந்து சிவன சிவனோட ஆற்றல், புண்ணிய ஆற்றல்கள், ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்கள், சிவம்னா பிரபஞ்சம், பிரபஞ்ச ஆற்றல்கள் முழுதும் வார்த்தை எடுக்கப்பட்டு, யாரும் பேசாதங்க பேசாதங்க, ஏன்னா இங்கே உட்காந்து பேசக்கூடாது. போன சைலன்ஸில் போட்டு வச்சுக்கோங்க எல்லாரும். ஏன்னா இது தேவலோகத்தில் நடக்கிற கூட்டம் மாதிரி தேவர்களும் சித்தர்களும் சூழ்ந்திருக்காங்க. நீங்கள் இங்கே இருக்கிற ஆட்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஊட ஊட சித்தர்கள் இருக்காங்க, உங்களுக்கு உள்ளுக்குள்ளேயும் அமர்ந்திருக்காங்க. இங்கே வந்து வ வணங்கி நிற்கக்கூடிய இடம், நானு நானுங்கிற விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டு வந்து அமரக்கூடிய இடம். ஏதோ அங்கேருந்து வந்துட்டோம் சும்மா ஒரு நாளைக்கு டைம் பாஸ் மாதிரி வந்துட்டு போகிற இடம் கிடையாது இது. இது இறையை உணரக்கூடிய இடம், இறை தலம் இது. இறையே அமர்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடம், இறை பேசு மகிழ்ந்து இறை உறைவிடமாக கொண்டு அமர்ந்த தலம் இது. இங்கே வந்து என்ன நடக்குன்னு எங்களுக்கே தெரியாது. அவ்வளோ உன்னதமான ஈரேழு பதினாலு லோகங்களில் உள்ள ஆற்றல்கள்லாம் இங்கே வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு அபூர்வமான தலம். எந்த எல்லைகளில் எங்கே இருந்து நீங்கள் வந்துட்டாலும் எல்லாமே இறைவனோட பிள்ளைகள், சிவத்தோட வடிவங்கள் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே சிவம் ஒளிஞ்சிருக்கார் அப்படிங்கிற உயர்வான விஷயத்தை கூறி, இங்கே வந்து சிவம் வந்து முக்கத்து முக்கோடி தேவர் நவகோடி சித்தர்களாக இங்கே உட்கார்ந்துருக்கிற தலம் இது. முருகப்பெருமான் வந்து யுகம் தாண்டி சித்தர்கள் ஆட்சிங்கிற மாதிரி அந்த தர்ம யுகம் மலர்றதுக்கான அந்த ஆட்சி பொறுப்பை ஏற்று அறுபடை ஆற்றலோட மருதமலையும் சேர்த்து ஒருபடையாக்கி ஒரே படையாக அமர்ந்த தலம் இது. முதல்ல வந்துட்டு போன இடமா இருந்து இப்போ போயிட்டு வர்ற இடமா மாறிடுச்சு. அப்படின்னா முருகப்பெருமான் இங்கே தங்கி இருக்காருன்னு அர்த்தம். இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு போயிட்டு வர தலமாக இது விளங்குது.
அவர் இந்த இதை செந் இதை திருச்செந்திலகமாக அமைத்து இங்கேருந்து அவர் பரிவாளங்களோட அற்புதமாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இடம் இது. சூட்சமத்தில் ஈரேழு பதினாலு லோகங்களையும் தாண்டி இருபத்தேழாயிரம் கோடி லோகங்களையும் ஆட்சி பண்ணக்கூடிய தலமாக இது உண்மையிலே திகழுது இந்த இடம் வந்து. இதுக்கெல்லாம் என்ன சான்று அப்படின்னா, அப்போ நீங்கள் பார்க்க சித்தர்கள் தேவர்களை உலகத்தில் எங்கேயோ கூப்பிட்டு பேச முடியாது, இங்கே கூப்பிட்டு பேசலாம். திருமுருகனே வந்து பேசுறதை பார்க்க போகிறைய. ஒவ்வொரு சஷ்டி சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானு, அமாவாசை பௌர்ணமிக்கு சிவபெருமானு, ஏகாதேசிக்கு நாராயண பெருமான்னு இப்போதைக்கு எல்லா தெய்வங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்குது. அழைச்ச நேரத்தில் அழைச்ச கணங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உலகத்திலே எங்குமே இல்லாத ஒரு தலம் ஒன்று இருக்குன்னா அது இங்கே தான் இருக்குது. இங்கே ஏன்னா புண்ணியம் இருக்குது, புண்ணியம் ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கலியுகம் மாறதுக்காண்டி அந்த புண்ணியத்தை பகிர்ந்த இடமா இது இருக்குது. அப்போ அதை யாருக்கு பகிரணும்னா, கலியுக மாற்றத்துக்கு யாருக்கு யார் கூட வராங்களோ அவங்களுக்கு பகிர்ந்த தலமாக இது இருக்குது. கூட வராங்கன்னா என்னது, நம்பி இருக்கிறவங்க, நம்பி வர்றவங்களே கூட வர்றவங்கன்னு தான் அர்த்தம். அடுத்து வந்து இதை நாலு பேர்கிட்ட சொல்லுதவங்க, இதோட நெறிமுறைகளை வழிமுறைகளை இது எப்படி கடைபிடிச்சிட்டு வருது, என்ன விஷய என்ன விஷயத்துக்காண்டி தோற்றுவிக்கப்பட்டது, என்ன அவதாரத்தை தடுத்து என்ன அவதாரத்தை வாங்கி வச்சிருக்கு, சுபடியானது என்ன ஆயுத நிலைகளில் இங்கே இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே இருக்குது. ஒரு நாளில் சொல்ல முடியாது. எல்லா உரைகளிலும் முன்னாடி சொல்லிக்கிட்டே இருந்தான்னா காலம் போதிய காலங்கள் இருக்காது. எல்லாரும் சித்தர்களும் தேவர்களும் பேசக்கூடிய இடம், முருகப்பெருமான் இருந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடம். ஏகாதசி அன்னைக்கு வந்து விஸ்வசிவ சபையாக மாறிடுது. மாறிடும்னா அன்னைக்கு நாராயண பெருமானுக்கு அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அன்னைக்கு அன்னைக்கு அவர் பணிகளுக்காக அன்னைக்கு அவருக்கு பூஜை பண்ணப்படுது. ஒவ்வொரு பூஜையும் உன்னதமான பூஜை. அதிகாலையில் நடக்கக்கூடிய கோமாதா பூஜை, அதாவது அதி உன்னத உயர்வான பூஜை. நந்தினியே வந்து நிற்க நற்கணங்களெல்லாம் ஒன்றா இருந்து எல்லா லோகங்களில் உள்ள ஆற்றல்கள்லாம் வந்து அதுக்குள்ளே புகுந்து அற்புதம் நிகழ்த்தக்கூடிய பூஜையாக அது திகழுது. இப்போ சஷ்டி நிகழ்வு பூஜைகள் நடந்து முருகப்பெருமானாக மலர்ந்து முகமலர்ந்து அமர்ந்திருக்க அற்புதமான தருணம். அதில் முருகனை கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு நிகழ்வு சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமான் வந்து உரையாற்றக்கூடிய ஒரு அதி உன்னத உயர்வான நிகழ்வு. எங்கேயும் இந்த நிகழ்வு நடைபெறாது, அது இங்கே மட்டும்தான் நடைபெறுதுன்னா அது காரண காரியங்கள் ரொம்ப இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாரும் வந்து உயர்வாக உட்காந்து உன்னதமாக இருந்து எல்லாம் எனக்கு எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத உயர்ந்த தத்துவத்தை கையாண்டு நமக்கு கொடுத்த நிலை நமக்கு மட்டும் கொடுத்த நிலை இல்லை. நம்ம வந்து பிரபஞ்சத்திலிருந்து எல்லாம் உடல் முதற்கொண்டு நம்ம அனைத்து நிலைகளும் பிரபஞ்சத்திலிருந்து வாங்கியிருக்கோம். அதனால் வாங்கிட்டே இருக்கிற பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செஞ்சால் தான் நமக்கு எதிர்காலங்களில் புண்ணியங்கள் சேரும். அதுதான் நம்ம பயணப்படக்கூடிய இருக்கக்கூடிய அருமையான சாலை அப்படிங்கிறத நினச்சி அந்த சாலையை நம்ம நல்லா ஒழுங்காக போட்டுகிட்டே போனால் தான் நம்ம வழி வழி சந்ததிகள்லாம் அதில் எந்த இடரு கல் முள் தடைகள் இடைகள் இல்லாமல் நடந்து வர்றதுக்கு புண்ணியங்கிற சாலையை நம்ம போட்டுக்கிட்டே போகணும். அதுக்கு தர்மம் அப்படிங்கிற விஷயத்தை எதிர்பார்க்காம செய்த விஷயங்கள் மூலிய மூலமாக தான் அந்த சாலைகள் அமைக்க முடியும். அதில் எல்லாரும் நடக்கணும், நம்ம குழந்தைகளும் நடக்கணும் அப்படிங்கிற உன்னதமான தத்துவத்தை வச்சு கலியுகம் வந்து மாசுபட்டு அது ரொம்ப மக்கி அது குப்பை கூலமாகி அது ஒன்றுக்கும் உதவாக்கதாகி அதை வந்து அழிக்கணும் அப்படின்னு பரந்தாம எந்திரிச்சு நிற்கையில் வேண்டாம், அழிக்க வேண்டாம், குப்பைக்குள்ளேயும் மாணிக்கங்க கிடக்கு, குப்பையை தீய வச்சு கொளுத்திட்டேன்னா எல்லாம் எரிஞ்சு வையும், மண்ணை போட்டு அமுக்கிட்டேன்னா மாணிக்கங்களும் புதஞ்சு வயிறும் அப்படிங்கிறத மனிதருள்ள மாணிக்கங்கள் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, தேவநிலை வரக்கூடிய அற்புதமான ஆன்மாக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அந்த குப்பைக்குள்ளே மாணிக்கங்களை தேடி குப்பையை வந்து அப்புறப்படுத்திட்டு அது மாணிக்கமாக மரகதமாக வ வைடு வைடூரியமாக அது நவரத்தனங்களாக திகழ வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த இது. மனிதர்களுள் மாணிக்கம் அப்படின்னு கே கேள்விப்பட்டிருப்பிய. அந்த மனிதருள் மாணிக்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணியை வந்து இந்த சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. மாணிக்கமாகனா தன்னலம் மட்டும் இருக்குது, தரணி வாழ நம்மளும் வாழது அந்த விஷயங்கள் தான். அதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி சென்ற பெரியோர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க, தானம் செய்யி தர்மம் செய்யி, தர்மம் செஞ்சால் தானம் செஞ்ச குடும்பங்கள் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை நம்ம மறந்து பயணிக்கின்றோம். எனக்கு என் பிள்ளைகளுக்கு எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத சின்ன வட்டத்துக்குள்ளே பயணிக்கின்றோம். ஆனால் எடுத்துக்கிறது பிரபஞ்சத்திலேருந்து வேணும் வேணுங்கிற வேணுங்க மட்டும் எடுத்துக்கிடுதோம். அப்போ எடுத்த இடத்துல நம்ம கடன்பட்டவங்க தானே வைக்கணுமில்ல. அதுக்கு தான் இந்த மாற்று வேற்று நிலைகளில் இருந்து கலியுகத்தை கா கலியுகத்தை வந்து அகற்றிட்டு தர்ம யுகத்தை மலர செய்கின்ற இறைவன் இறைவனே அந்த பணியை கையில் எடுத்து செய்யக்கூடிய சபை தான் இது. இறை அவதார தலமும் இது. அதனால் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் வந்து அந்த அரும்பணியை ஆட்டுதாங்க. இங்கே மாற்று மா மாற்று வேற்று நிலைகளுக்கெல்லாம் எதுக்குமே இடம் கிடையாது. இங்கே வந்து ஒரே வழி, உயர்வான வழி, நான் இல்லை எனக்கில்லை அப்படிங்கிறத உயர் தத்துவத்தை வச்சுக்கிட்டு அவனே நான், எனக்குள்ள தான் அவன் இருக்கான் அப்படின்னு இறைவனை வந்து உள்ளுக்குள்ளே உணரக்கூடிய ஒரு அற்புதமான தலம் இது. எளிமையாக உணரக்கூடிய தலம் இது. அது இது இப்போ இதிகாச புராணங்கள் அதை படித்து இதை படித்து தலையில் நின்று தவம் இருந்து அப்படி விரதம் இருந்து இப்படி விரதம் இருந்து அதெல்லாம் ஒன்றும் உங்களை செய்ய சொல்லலை. ஒன்றுமே செய்யாமல் இருங்க, அதுதான் இங்கே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே செய்யாமன்னா பிரபஞ்சத்துக்கு ஏதாச்சும் செய்யுங்க. நீங்கள் தவம் செய்ய வேண்டாம், அது செய்ய வேண்டாம், இது செய்ய வேண்டாம். எளிமையான முறையில் இறைவனை உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை அடையாளப்படுத்தக்கூடிய இடம் இது. அது வந்து எப்போவுமே எளிமை தான் இறைவன் உறைந்து கிடக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. பக்கத்தில் இல்லை, பந்தால இல்லை, அதில் இல்லை, இதில் இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை, தங்கத்தில் இல்லை, வெள்ளியில் இல்லை, பித்தாளையில் இல்லை, எதுலேயுமே உலோகங்களில் இறைவன் இல்லை. இறைவன் இருக்கக்கூடிய உன்னதமான உயர்வான உத்தமமான சத்தியமான ஈடு இணையில்லாத வெண்மையான த மனசு தானும் வாழ்ந்து அடுத்தவங்களையும் வாழ வைக்கணும் அப்படிங்கிறத உயர்வான சிந்தைக்குள்ளே தான் இறைவன் அன்பே வடிவா, கருணையே வடிவா, பரிவே வடிவா, பண்பே வடிவா அமர்ந்திருக்கார். அவன்தான் சிவம் அப்படின்னு சொல்லி சிவத்தை உணர்வுக்கு நம்ம பஞ்ச இந்திரியங்களால் ஈர்க்கப்பட்டு செய்கின்ற த அத்தகைய ஈர்ப்பு நிலைகளையெல்லாம் கொஞ்சம் மட்டுப்படுத்தி வெட்டுப்படுத்தி அதிலேருந்து மாறுபடுத்தி வேறுபடுத்தி உயர்வாக உள்ளுக்குள்ளே சின்ன வயசுலேயே இறைவனை காணக்கூடிய ஒரு ஒரு சிறந்த கலையை சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம், உடன் பயணித்தாலே போதும். நாலு பேரை சிவசபைக்கு அறிமுகப்படுத்தி விட்டாலே போதும். அந்த விஷயங்கள் தான், வேறு ஒன்றுமே இல்லை. போகிற போக்கில் ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுக்குது, தண்ணி வாங்கி கொடுக்குது, யாராச்சும் தவிச்சு நிற்கிறவங்களுக்கு வழிகாட்டுது. இதுதான் மனிதநேயம் இருக்க வேண்டும். அந்த மனிதநேயம்தான் இறை நேயம் அப்படின்னு சொல்லி, அதான் இறைவன் அப்படின்னு சொல்லி இறை வழியில் பயணிக்க உங்கள் எல்லாரையும் கூட்டிருக்கோம். நான் நன்மை, நம்ம செஞ்ச நன்மைகளும் தீமைகளாக நமக்கு இங்கே இந்த ஜென்மத்தை அமைச்சு கொடுக்கு. நன்மைகள் புண்ணியங்களாகவும் தீமைகள் பாவங்களாக இருந்து நம்மளை வடிவமைச்சு எங்கே வாழணும், எப்படி வாழணும், என்ன விஷயங்கள் செய்யணும், எங்கே பொண்ணு எடுக்கணும், எங்கே பொண்ணும் கொடுக்கணும், யார் கணவனாக வரணும், யார் மனைவியாக வரணும், யார் பிள்ளையாக வரணும், அவ்வளோ வசதி எப்படி இருக்கணும், படிப்பு எப்படி இருக்கணும், எதிர்காலம் எப்படி இருக்கணும், எல்லாம் நம்ம செஞ்ச சென்ற நிலைகள் தீர்மானிக்கு. இப்போ அதில் வர்ற புண்ணிய நிலைகள் தடைபட்டு இருக்கிறதுக்கு பாவ நிலைகளும் காரணங்கள். அப்போ அந்த பாவ நிலைகள் கண்டறிஞ்சு அதை புண்ணிய நிலைகள் வருவதை தடுக்கதை வந்து நம்ம வந்து தகர்த்து எறிஞ்சு அப்புறமா எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதான் இந்த சபையோட நோக்கம். இங்கே வந்த உடனேயே எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுதிய, புண்ணியம் செய்யணும்னு நினச்ச உடனே இங்கேருந்து புண்ணியம் உங்களுக்கு அடுத்த நிமிஷமே வ வழங்கப்படுது. அதனால தான் வந்த உடனேயே உங்களுக்கு காரிய வெற்றிகள், நீண்ட நாள் பட்ட க க கீழே கிடக்கதெல்லாம் மேலே எழுத்து வெற்றியாக உங்களுக்கு சூடியிருந்தாங்க. எடைப்பட்ட தடைப்பட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் தடைப்பட்ட விஷயங்களையெல்லாம் அவங்க பரம்பரையாக இருந்த வந்த சாப பாவங்களை கூட இந்த சபை நீக்கிடுது. அதுக்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இருக்குது. முன்னோர் செய்த பாவ சாபங்களையும் கூட இந்த சபை மீட்டு கொடுக்கு. இதால் முடியாத விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. என்னால் முடியலைன்னு வந்துட்டால் இங்கே முடியும்னு நிகழ்த்தி காட்டக்கூடிய இடம் இது. நான் அப்படின்னு நினச்சா இங்கே இடமில்லாத இடமும் இதுதான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி சஷ்டி நாயனுக்கு, சம்ஹார நாயகனுக்கு, சடாச்சர நாயனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு நல் சஷ்டி திதி பூஜை முறைகள் நிறைவாக கண்டு நிறை நிறை தவ முறைகளை எல்லாம் கண்டு நிறைவாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமான திருமுருகனை ம திருமுருகனை ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு கடவுளையெல்லாம் கூப்பிட்டு பேசக்கூடிய, தேவர்கள் சித்தர்களையெல்லாம் கூப்பிட்டு பேசக்கூடிய, யாருக்கும் இந்த வரம் உலகத்தில் அருளப்படாத அற்புதமான அந்த வரத்தை பெற்ற சபையாக இது சொல்லப்படுது. அது ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு ஒரு அருள் பேழை, அது சிவப்புதையல் சித்தப்புதையல். அதுக்குள்ளே இருந்து இன்றைக்கி திருமுருகனை கூப்பிடுறதுக்கு எல்லாரும் முருகப்பெருமானோட நாமங்களை நான் அழைக்க பின்னாடி அழைச்சி முருகப்பெருமானா கோஷமிட்டு அழைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி முதல்ல வந்து ஆறு முகனே வா வா.